சீமானன்னு விடுங்க பாவனை அவர் ஏன விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பல சீமானன் எம்எல்ஏ கிளம்பி வருவார் சீமானன்னு விடுங்க பாவனை அவர் ஏன விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பல சீமானன் எம்எல்ஏ கிளம்பி வருவார் அவர் மாத்திர விஜயலட்சுமி அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க உன்னை சம்பந்தம் இல்லாம சீமானன்னு எம்எல்ஏ அட்டாக் வருவார் அண்ணன் நான் சீமானன்னா வம்பு கிழத்தனா அவரு விஜயலட்சுமி அக்காக்கு பதில் சொன்னோம் எங்கிட்டதுக்கு ஒரு பேசுறாரு அண்ணே நான் வம்பு அண்ணே நான் பெருந்தரனையா சொல்றேன் ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் நீங்க பார்க்க போறீங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிகள் இல்லாம தனிச்சு நிக்கிறோம் பத்தொன்பது இடத்துல நிக்கிறோம் நான்கு இடத்துல சிம்பிள் நிக்கிறோம் நீங்க சீமான பிஜேபி இருபத்தி மூணு இடத்துல கம்பேர் பண்ண நான் சொல்வது பக்கத்துல சொல்ல மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் அவர் கொடுக்குறேன் நாங்க வாங்கின ஓட்டுல இருந்து முப்பது சதவீதம் மைனஸ் பண்ணிக்க அப்ப பக்கத்துல வர பாருங்க சரி உங்களுக்காக நீங்க நல்ல ஒரு மாதிரி தெரியுதுங்க இன்னும் ஒரு மைனஸ் டுவெண்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அப்படின்னா மைனஸ் பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் நான் அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு நல்லா இருக்கட்டும் நான் அவரை கட்சி இழுத்து மூடுங்க நான் சொல்ல விரும்பல இதே இதுக்கு என்ன சொன்னாரு மக்கள் நல கூட்டணியை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்குவேன் அண்ணே யாரோ எடிட்டர் சரியா புடிச்சாரு கட்சியை கலைச்சிருவேன் கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு கேட்டாங்க நான் சொன்னேன் ஆனா என்ன அப்படின்னா அதனால அண்ணன் அந்த தர்ம சங்கடத்துல நான் விட விரும்பல அவர் கட்சி நடத்தட்டும் தமிழகத்தில் சீமான் அவருடைய குரல் முக்கியமான குரல் அந்த குரல் இருக்கணும் ஆனால் நான் வந்து இதுக்காக விவாதத்துக்கெல்லாம் வரல சீமானண்ணன் மீது மரியாதை இருக்கக்கூடிய நபர் நான் சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒன்னு டைவெர்ட் பண்றதுக்கு எங்க மேல விட வேண்டாம் தான் நான் சொல்றேன் இதை பண்ணிவிட்டா அப்புறம் ஜூன் நான்காம் தேதி உங்க மூஞ்சியை நான் பார்க்கணும் எங்க மூஞ்சி நீங்க பார்க்கணும் அதனால தேவையில்லாத ஏன் அந்த போட்டிக்கு அவர் வராருன்னு தெரியும்